அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு சதிராட்டக்காரி சந்திரவதனி. கதையாசிரியர் பொன் குலேந்திரன். கதை பதிவு நவம்பர் 28, 2019. முகவுரை. தேவதாசிகள் என்ற கோவிலில் நடனமாடும் தொழில் புரியும் குலத்தினர். கோயில்களிலே குறிப்பாக திருவிழா காலங்களிலே நிகழ்த்தி வந்த ஆடற்கலையை சின்ன மேளம் என்று மக்கள் அழைத்ததாக அறிய முடிகிறது. அரசவை களங்களிலும் சில ஆண்டவன் சந்நிதிகளும் ஆடப்பட்ட கால ஓட்டத்தில் எல்லா கோயில்களிலும் இடம்பெறும் நிகழ்ச்சியாக வளர்ந்தது. அங்கெல்லாம் கோயில் பூசைகளில் நட்டுவ மேளத்தை கண்ட மக்கள் தேவதாசிகள் ஆட்டத்திற்கு சிறிய அளவிலான மேளம், அதாவது மிருதங்கம் பாவிக்கப்படுவதைக் கண்டு அதனை சின்ன மேளம் என அழைக்க முற்பட்டு நாளடைவில் அம்மேளம் பாவிக்கும் நாட்டிய கலையை சதிராட்டம் அல்லது சின்ன மேளம் என்ற பெயர் கொண்டு அழைக்கும் மரபு தோன்றியது என கலாநிதி பத்ம சுப்பிரமணியன் போன்றவர்கள் கருத்து தெரிவித்துள்ளார்கள். இனி நாம் கதைக்கு வருவோம். 7 சப்தங்களுக்கு முன் யாழ்ப்பாணம் வீரமகாகாளி அம்மன் கோவிலில் பல நாட்கள் நடக்கும் திருவிழாக்களை உபயக்காரர்கள் தமது அந்தஸ்தை சமூகத்துக்கு காட்ட போட்டி போட்டு கொண்டு நடத்துவார்கள். கோவிலுக்கு முன் சிகரம் கட்டி மின் விளக்குகளால் அலங்கரித்து கொண்டாடுவார்கள். ஆனை பந்தியடி ஓவசியர் பூபாலசிங்கத்தின் பூந்தொட்டி திருவிழா பிரபல்யமானது. அவர் தன் திருவிழாவின் போது தமிழ்நாட்டிலிருந்து ராஜமாணிக்கம் பிள்ளை போன்ற நாதஸ்வர வித்வான்களும் நாட்டியக்காரிகளையும் அழைத்து வந்து நிகழ்ச்சிகளை நடத்துவார். யாழ்ப்பாணத்தில் செட்டிமார்கள் கட்டிய கோயில்களில் இறைவனுக்கு ஆடற்கிரியை வழங்குவதாக இலங்கைக்கு கூட்டி வரப்பட்டவர்கள் தமிழகத்து ஆடல் மங்கையர்கள். இவர்களைப் போல் இலங்கையிலும் ஆடல் மங்கையர்கள் இருந்துள்ளார்கள். இவ் ஆடல் மங்கையரின் ஆடல்களை சின்ன மேளம் என்று அழைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் சின்ன மேளம் என்பது மிருதங்கத்தினை குறித்து பின்னர் இவ்வாத்தியத்துடன் ஆற்றுகையை நிகழ்த்தும் குழுவினரையே குறிப்பிட்டது. இதனால் இந்த நடனத்தை ஆடும் பெண்களை சின்ன மேளக்காரி அல்லது சதுராட்டக்காரி என்று அழைக்கும் மரபு யாழ்ப்பாணத்தில் பெரும் வழக்காக நிலவியது. அக்காலத்து யாழ்ப்பாணத்தில் பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வருவது மிக குறைவு. இக்காலத்தில் சைக்கிள் அல்லது டூவீலர் அவர்களை காணும் வாய்ப்புண்டு. அக்கால இளைஞர்களுக்கு மிகவும் குறைவாக இருந்தமையால் அழகும் கவர்ச்சியும் மிக்க சதிராட்டத்தில் ஆடல் மகளிரை காண்பது இளைஞருக்கு அரிய சந்தர்ப்பமாக அமைந்தது. எனவே எல்லா தடைகளையும் தாண்டி ஆடல்களை முன்னெடுத்து கொண்டு வந்து இளைஞர்கள் பார்ப்பதில் வியப்பு எதுவுமில்லை. அன்றைய காலத்தில் சுவாமி வீதி உலா வரும்போது ஆடல் மகளிர் சுவாமிக்கு முன்பாக நடனமாடிக்கொண்டு சென்றதாகவும் அறிய முடிகின்றது. இவ்வாறு சுவாமிக்கு முன்பாக புனிதமாக தெய்வீக மணங்கமழ சின்ன மேள ஆடல் நிகழ்ச்சிகள் நிகழ்ந்து கொண்டுள்ளன. இன்றும் தமிழ்நாட்டில் இந்த வழமையாக நடந்து வருகிறது. இலங்கையில் சிங்கள பகுதியில் பெரஹரா ஊர்வலத்தில் இதே மாதிரி கண்டிய நடனக்காரர்கள் ஆடுவதை காணலாம்.
இந்து கோயில் திருவிழாக்களில் விருந்திற்கு பாயாசம் போல் ஒவ்வொரு கோயில் நிகழ்ச்சிகளிலும் சின்னமேள ஆடல் சிறப்பாக நிகழ்வாக இறுதியில் இடம்பெறும். 20ஆம் நூற்றாண்டு வரை சதிராட்டம், தாசி ஆட்டம், தேவராட்டம் என பெயர் பெற்று விளங்குகிறது. இதை பார்க்க கூட்டத்திற்கு குறைவே இல்லை. யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளிலும் உள்ள பணவசதி படைத்தவர்கள் சிலர் சின்னமேளா குழுக்கள், அதாவது செட்டுக்களை உருவாக்கினர். இவர்கள் தென்னிந்தியாவிலிருந்து தரகர் மூலம் தொடர்பு கொண்டு ஆடல் மகளிரை வரவழைத்தனர். இந்த குழுக்களில் சதிராட்டம் ஆடியவர்களில் சரசு, விசாலினி, விஜயா, மல்லிகா, அம்பிகா, ஈஸ்வரி சகோதரிகள், ராமலட்சுமி போன்றவர்கள். இவர்களை விட சதிராட்டக்காரி சந்திரா என்ற சந்திரவதனிக்கும் ஏராளமான ரசிகர்கள் உண்டு. அக்காலத்தில் யாழ்ப்பாணத்தில் 3 சின்ன மேளங்கள் போட்டிக்கு இருந்தன. ஒன்று பாம்பு மயில் நடனம் ஆடுவதில் பிரபல்யமான நாட்டியக்காரி விஜயா. ரெக்கார்ட் டான்ஸுக்கு பெயர் பெற்றவள். அவளது வளைந்து ஆடும் முகாரி ராகத்தில் மயங்காதவர்கள் இல்லை. அடுத்தது கவர்ச்சியாக முழங்காலுக்கு மேல் ஆடை அணிந்து இளைஞர்களின் பலரின் வாயை திறந்தபடி ஆட வைத்த பாலசுந்தரி. கனவிலும் பலரை வாய்விட்டு சுந்தரி சுந்தரி என்றும் புலம்ப வைத்த பாலசுந்தரி. இந்த இருவரையும் விட தன் கவர்ச்சியான கல்வெட்டால் இளமை ததும்ப நெளிந்து வளைந்து சந்திரவதனின் ஆட்டத்தை பார்க்கவும் அவளது பார்வை தம்மேல் விழாதா என்று ஏங்கி அதற்காகவே முன்வரிசையில் இடம் பிடிக்க முண்டியடித்து கொண்டு பலத்த போட்டி போட்டு கழுத்தில் தங்கச் சங்கிலி மினுங்க முன்வரிசையில் இருந்த மைனர்களின் முத்திரை பதித்தவர் சிலர். அதில் முக்கிய புள்ளி மைனர் பாலா என்ற பாலசிங்கம். ஓவசியர் பூபாலசிங்கத்தின் ஒரே மகன். பாலாவின் தரிசனம் இல்லாத சந்திரவதியின் சதுராட்டமே இல்லை. அத்தர் வாசனை வீசினால் மைனர் பாலா தரிசனம் தந்திருக்கின்றான் என்பதற்கு எடுத்துக்காட்டு. மைனர் பாலாவின் முகத்தில் உள்ள அடர்த்தியான கிருதா மீசை அவனின் ஆண்மைக்கு முரட்டு குணத்துக்கும் எடுத்துக்காட்டு. தன் தங்கப்பல் செட்டை சந்திரவதனிக்கு அடிக்கடி இழுத்து காட்டியபடி பாலா இருப்பான். தனது விரல்களில் இருந்த வைர மோதிரம் சந்திரவதனிக்கு தெரியும் விதத்தில் காட்டி கைகளை அசைத்து நாட்டியத்தை ரசிப்பான். மைனர் பாலா திருமணம் செய்தது மாமன் மகள் சாவித்திரியை. அவள் சாவித்திரி போல் கற்புக்கரசி. தன் கணவன் பாலாவின் மன்மத லீலைகள் தெரிந்திருந்தும் பேசாமல் குடும்ப ஒற்றுமைக்காக அடங்கி போனாள். சந்திராவின் நாட்டியம் முடிந்தவுடன் தனது புதிய ஓஸ்டின் கேம்பிரிட்ஜ் வாகனத்தில் பௌத்திரமாக சந்திராவை அவள் வீட்டுக்கு அழைத்து செல்லும் பொறுப்பு பாலாவுக்கு. சந்திராவின் மேனேஜராக இருந்த பாட்டுக்கார சோமு காரணத்தோடு அனுமதி கொடுத்தான். சோமு பாலாவோட ஒன்றாக படித்தவன். அதனால் பாலா கேட்ட எதையும் மறுக்காமல் செய்யக்கூடியவன். பாலாவும் தன் கண் வைத்த பெண்ணை அடையாமல் விட மாட்டான். யாழ்ப்பாணத்துக்கு சந்திரவதியினை அறிமுகப்படுத்தியவர் வண்ணார் பண்ணை கேசுவன் செட்டியார். செட்டியார் இருதடவை கொழும்பு ஆடிவேல் திருவிழாவிலும் அவளை ஆட வைத்தார். ஒரு சிங்கள படத்தில் நடிக்க சந்திரவதனிக்கு அழைப்பு வந்தது. செட்டியார் அனுமதி கொடுக்கவில்லை. சின்னமேள சந்திரவதனிக்கு இவ்வளவு அழகு இருந்தும் ஏன் அவள் சினிமாவில் நடிக்க தமிழ்நாட்டுக்கு போகவில்லை என்பது பல ரசிகர்களுக்கு புதிராயிருந்தது.
அதற்கு முக்கிய காரணம் அவளது 60 வயது தாய் சிந்தாமணியே ஆகும். சிந்தாமணிக்கு கேரளா தொடர்பு இருந்தது. திருவனந்தபுரத்தில் நாட்டியம் பழகிய சிந்தாமணி நாயர் ஜாதியை சேர்ந்தவள். கேரளாவுக்கு வணிக நிமித்தம் சென்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நாகராஜனுக்கு அறிமுகமாகி அவனின் பேச்சிலும் சிரிப்பிலும் தோற்றத்திலும் மையல் கொண்டு அவனை மணந்து யாழ்ப்பாணத்துக்கு இடம் பெயர்ந்தவள். நாகராஜனுக்கு நாகத்தின் விஷம் கொண்ட மனசு. அவனுக்கு காணி நிலங்கள் இருந்தும் சொகுசான வாழ்வை விரும்பும் பேர்வழி. வணிக நோக்கமுள்ள அவன் சிந்தாமணியின் சதிராட்டத்தை யாழ்ப்பாணத்துக்கு அறிமுகப்படுத்தினான். சிந்தாமணியின் நிறத்திலும் சிரிப்பிலும் மயங்கியவர்கள் நாகராஜன் கொடுத்து வைத்தவன் என்று வைத்தெரிச்சல் பட்டார்கள். சிந்தாமணிக்கு சந்திரவதினி தாயை போல் பிறந்தது நாகராஜன் குடும்பத்துக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். சந்திரவதனி பிறக்கும் போது 7ஆம் இடத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருந்ததால் அழகுக்கு குறைவில்லை என்று சாஸ்திரியார் சொன்னது உண்மையாகும் என்று சிந்தாமணி எதிர்பார்க்கவில்லை. அவளை கேரளாவில் நாயர் குடும்பத்தில் மணமுடிக்க வைக்கவே அவள் விரும்பினாள். நாகராஜன் நோக்கம் தவறாக இருந்தது. அவனின் நண்பர் மைனர் பாலாவின் ஆசை நாயியாக தனது மகள் சந்திரவதினியை வைத்து மைனர் பாலாவிடம் பணம் சம்பாதிப்பதே அவன் திட்டம். அவனுக்கு துணை போனான் பாட்டுக்கார சோமு. சந்திரவதனியோடு ஒன்றாக படித்தவள் அவளின் உற்றாமை சிநேகிதி அமுதா அந்தனி பிள்ளை. அமுதாவின் தந்தை அந்தனி பிள்ளை அச்சுவேலியில் சிறந்த ஆயுர்வேத வைத்தியர். தனக்கு சதிராட்ட சிறிதளவும் விருப்பம் இல்லை. தன் பெற்றோரின் கட்டாயத்தினால் தனக்கு பலர் முன் பந்துக்காக ஆட வேண்டியிருக்கிறது என்று அமுதாவுக்கு சொல்லி சந்திரவதனி கண்ணீர் விட்டு குறைப்பட்டாள். சந்திரா, எனக்கு தெரியும் உன் அப்பாவும் அம்மாவும் உன்னை மைனர் பாலாவின் ஆசை நாயாக்கி பணம் சம்பாதிக்க பார்க்கிறார்கள் என்று. இதிலிருந்து நீ எப்படியாவது தப்ப வேண்டும். அமுதா, நான் நாட்டியம் ஆடும்போது பலர் எனக்கு கண்ணடித்து பல் இழித்து பார்க்கும் பார்வை, அவர்களின் உள்நோக்கம் எனக்கு தெரியும். நான் ஒரு விலை மாது என்பது அவர்கள் எண்ணம். கோவிலில் நான் ஆடுவது இறைவனுக்கு, அவர்களுக்கு இல்லை என்பது அவர்களுக்கு புரிவதில்லை. ஒரு நாள் அந்த மைனர் பாலா நிகழ்ச்சி முடிந்து தன் வாகனத்தில் என்னை என் வீட்டுக்கு கூட்டி செல்லும் போது காரை தனி இடத்தில் நிறுத்தி என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுக்க முயற்சித்தான். அவன் நோக்கம் ஏற்கனவே எனக்கு புரிந்ததால் நான் எப்போதும் என் தற்பாதுகாப்புக்கு ஒரு சிறு போத்தலில் ஆசிட் எடுத்துக்கொள்வேன். என்னை தொட்டால் ஆசிட்டை அவன் முகத்தில் வீசுவேன் என்று பயமுறுத்தி அன்று தப்பித்துக் கொண்டேன். அவன் என் மேல் நிச்சயம் ஒரு நாள் என்னை வஞ்சகம் தீர்ப்பான் அமுதா, கவலையோடு சந்திரா சொன்னாள். உன் பிரச்சனை தீர ஒரு வழி உண்டு சந்திரா, அமுதா சொன்னாள். என்ன வழி சொல்லு அமுதா, நீ சொன்னபடி செய்கிறேன். உன்னை அந்தோணியார் கோவில் ஜோசப் பாதிரியாரிடம் கூட்டி செல்கிறேன். அவரிடம் ஒளிவு மறைவில்லாமல் உன் பிரச்சனையை அவருக்கு எடுத்து சொல். அவர் உனக்கு வழிகாட்டுவார், அமுதா சொன்னாள். அது நல்ல யோசனை அமுதா என்றாள் சந்திரா. சந்திரவதனியை ஜோசப் பாதிரியிடம் அமுதா ஒரு நாள் அழைத்து சென்றாள்.
அன்று நடக்க இருக்கும் ஒரு கோவில் திருவிழாவில் சந்திரவணி சதிராட்ட மைனர் பாலா பாட்டுக்கார சோமுவின் உதவியோடு ஒழுங்கு செய்திருந்தான். அதற்கான பெரும் தொகை பணத்தை சந்திரவதினின் தாய் சிந்தாமணிக்கு மைனர் பாலா கொடுத்திருந்தான். சதிராட்ட நிகழ்ச்சி முடிந்ததும் சந்திரவதனியை தன் சொந்தமான காரைநகர் விருதுநர் விடுதிக்கு கடத்தி சென்று அவளை தன் ஆசை தீர அனுபவிப்பதே அவன் திட்டம். சந்திரவதனியை சதிராட்ட தன் காரில் ஏற்றி செல்ல சோமுவோடு அவள் வீட்டுக்கு பாலா போனபோது சந்திரவதனி வீட்டில் ஒரே ஒப்பாரி சத்தம் கேட்டது. பாலாவை சிந்தாமணி கண்டதும், ஐயோ தம்பி பாலா, சந்திரா எங்க எல்லோரையும் ஏமாற்றி விட்டு போய்விட்டாள் என்று கதறி அழுதாள் சிந்தாமணி தன் கணவரோடு சேர்ந்து. என்ன நடந்தது சந்திராவுக்கு சிந்தாமணி? சோமு கேட்டான். அவள் கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு எங்களை விட்டு போய்விட்டாள். இந்த கடிதத்தை வாசிப்ப உமக்கு தெரியும் அவளுக்கு என்ன நடந்தது என்று சிந்தாமணி சொன்னாள். சோமு கடிதத்தை வாங்கி பாலாவுக்கு கேட்கும்படி வாசித்தான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நான் இனி பலர் முன் சதிராட மாட்டேன். இந்து கோவிலில் மட்டுமே சதிராட்டம். கத்தோலிக்க சர்ச்சிலும் முஸ்லிம் மசூதிலும் இந்த ஆட்டம் இல்லை. இது பணம் உள்ளவர்கள் தங்கள் மன திருப்திக்கு இறைவன் பேரில் உருவாக்கியது. இந்தியாவில் நடனமாடும் பெண்களை கோவிலுக்கு விற்று விடுகிறார்கள். என்னால் இனியும் கோவிலில் நடனமாட முடியாது. நான் மதம் மாறி கன்னிஸ்திரியாக மாற முடிவெடுத்து விட்டேன். நான் தெற்கே உள்ள கன்னியாஸ்திரி மடத்துக்கு பயிற்சிக்கு போகிறேன். என்னை இனி ஒருவரும் தேட வேண்டாம். இப்படிக்கு திரேசா என்கின்ற சந்திரவதனி.